புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல், ஏழைகளின் இதயம், வாழ்ந்த கடவுள் வாழும் கடவுள் என அனைத்து தமிழக மக்களின் மனதிலும் நீங்கா இடம் பிடித்திருக்கும் புரட்சித் தலைவர் m.g.r. அவர்களின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாள் விழா இன்று. புரட்சித் தலைவர் என்பவர் ஒரு வரலாறு. அவர் ஏழை மக்களின் இதயக்கனி. ஏழை மக்கள் தெய்வமாக போற்றும் ஒரு கடவுள் புரட்சித் தலைவர் m.g.r. அவர் அவர் வாழ்க்கை எவ்வாறு ஆரம்பித்தார், எப்படி நடத்தினார், எவ்வாறு வாழ்ந்து முடித்தார், இந்த வாழ்க்கை முறையை பார்த்தாலே தெரிந்துவிடும் அவர் ஒரு கடவுளின் மறுபிறவி என்று. அவருக்கு தாய், தந்தை, தந்தை பிறக்கும் போதே இறந்து விடுகிறார். தாயை தன் கடவுளாக நினைக்கிறார். தாய் சொல்லை தட்டாமல் வாழ்ந்து வருகிறார். தன் அண்ணனுடன் தானும் சிறு வயதிலேயே சினிமா கம்பெனியில் ஒரு நாடக கம்பெனியில் சேர்ந்து நடித்து வருகிறார். அவர் முதல் படம் கதாநாயகனாக நடிக்கும்போது அவருக்கு ஏறக்குறைய நாற்பது வயது. அதுவரை சிறு சிறு வேடங்களில் நடித்து அதில் வரும் பணத்தை கூட, அதில் வரும் ஒரு சில காசுகளை கூட அங்கே போய் வரும் ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து உதவியவர். தனக்கு வருமானம் இருக்கிறதோ இல்லையோ, தன் வீட்டில் உணவு உண்கிறோமோ இல்லையோ, பார்த்தவர்களிடத்திலெல்லாம் அள்ளி கொடுத்த வள்ளல் புரட்சி தலைவர் m.g.r. அப்படியாப்பட்ட m.g.r. நாற்பது வயதிற்கு மேல்தான் சினிமாவில் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பை பெறுகிறார். சினிமாவில் கதாநாயகனாக நடித்த உடனே அவர் பேரும் புகழும் பெற்றுவிடவில்லை. அந்த காலத்தில் தமிழ் சரியாக பேச தெரியாதவர்கள் பெரிய அளவில் பாடல்கள் பாடி நன்றாக இசை தெரிந்தவர்கள் மட்டுமே பெரிய அளவில் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் தன்னுடைய முழு திறமையாலும் அயராத உழைப்பாலும் படிப்படியாக முன்னேறி ஒரு ஒரு படமாய் தேர்ந்தெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாய் வெற்றி அடைகிறார். எவ்வளவுதான் வெற்றி பெற்றாலும் அவர் தன்னுடைய எந்த விதமான எண்ணங்களையும் கொள்கைகளையும் கொள்கைகளையும் மாற்றிக்கொண்டவர் அல்ல. ஏழைகளுக்காக வாழும் காலம் முழுவதும் செலவு செய்தவர் m.g.r. அப்பேற்பட்ட m.g.r. சினிமா நடிக்க ஆரம்பித்து வரும் வருமானத்தை வைத்து அதையும் மக்களுக்கு கொடுத்து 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 சிவந்த கரமாய் வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் m.g.r.
m.g.r. என்பது ஒரு சரித்திரம், அது ஒரு சகாப்தம். m.g.r. வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் இன்று வரை எம்ஜிஆரை போல வேறு ஒருவரை பார்க்கவில்லை என்று சொல்கிறார்கள். இன்று வரை அல்ல, இதற்கு முன்னும் எம்ஜிஆரை போல ஒரு வசீகரம் தோற்றம் கொண்டவர் தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவிலேயே எங்கும் இல்லை என்று அவருடைய ரசிகர்களும் அவரை கொண்டாடக்கூடிய கடவுளாக நினைக்கக்கூடிய பக்தர்களும் பேசி வருகிறார்கள். யார் யாரோ இன்று m.g.r. என்று தன்னை நினைத்து கொண்டு நான் தான் அடுத்த m.g.r., நானும் எம்ஜிஆரை போல தமிழக மக்களின் மனதை கொள்ளை கொண்டு அவர்கள் அவர்களுக்கு தெரியாது m.g.r. ஒரு கடவுள், நாம் வெறும் மனிதன் என்று. m.g.r. சிறு வயதிலிருந்து இறக்கும் வரை கொண்ட கொள்கையிலும் பட்ட வேஷத்திலும் என்றும் அவர் மாறியதல்ல. அவர் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வாழ்ந்தவரும் அல்ல. மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் ஆளாய் வந்து நிற்பார். மக்களுக்கு ஒரு சோதனை என்று வந்தால் அவரே முன்னின்று அதை முடித்து விடுவார். அவர் அரசியல்வாதி ஆனாலும் ஆகவில்லை என்றாலும் அவருடைய வாழ்க்கை முறை அவ்வாறுதான் இருந்தது. புரட்சி தலைவர் m.g.r. சினிமாவில் பெற்ற பேரும் புகழும் அவரை கடவுளாக நினைக்க நினைக்க ஆரம்பித்த அவரது ரசிகர்கள் அவரை முதல்வராக்க முடிவெடுத்தார்கள். ஆனால் அவர் அண்ணாவின் கொள்கையிலேயும் கலைஞரின் பேச்சாற்றலிலும் மயங்கியிருந்தார். ஆகவே அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழக கட்சியை முதன் முதலில் சேர்ந்து அந்த கட்சியை தமிழ்நாடு ஆளும் ஒரு கட்சியாக மாற்றியவர் நம்முடைய புரட்சி தலைவர் m.g.r. அவர்கள். அன்றிருக்கும் அனைத்து மக்களுக்கும் இது தெரியும். m.g.r. எனும் தனி மனிதன் தன்னுடைய சினிமா பெற்ற பேர், அவருடைய உழைப்பு ஆகிய அனைத்தையும் வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசாணை ஆள வைத்தார். இதை அண்ணாவும் கலைஞரும் நிச்சயம் ஒப்புக்கொள்வார்கள். கால சூழல் ஏற்பட்டு கலைஞர் அவர்களால் திமுக அதனால் கழட்டி விடப்பட்ட m.g.r. அண்ணாவின் பெயரை கொண்டு புதியதாக ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவின் மேல் அளப்பரியா அன்பு கொண்டிருந்த புரட்சி தலைவர் m.g.r. அவர்கள் அவருடைய பெயரால் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சி எவ்வாறு வளர்ந்தது, எப்படி இந்த நிலையை அடைந்தது என்பது தமிழ் மக்கள் அனைவருக்கும் தெரியும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை தொடங்கினார். அன்றிலிருந்து அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெற்று, ஏனென்றால் அவர் தமிழக மக்களின் கடவுளாக இருப்பவர். அவரை தமிழக மக்களில் பெரும்பாலானோர் ஓட்டளித்து முதல்வராக தேர்ந்தெடுத்தனர். இது தெரியாத இன்றிருக்கும் சில பேர் தானும் m.g.r. தானும் m.g.r. என்று வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு m.g.r. போல சாட்டை எடுத்து அடித்தால் நாமும் m.g.r. ஆகிவிடுவோம் என்னும் சிலர், சிலரோ நானும் m.g.r. ஆகிவிட்டோம் என்றும் சில பேர், இந்த மாதிரி பல பேர் இதற்கு முன் வந்து சென்றிருக்கிறார்கள். அனைவரும் எம்ஜிஆரை போல் வேஷமிடலாம், அவர்களுக்கே அந்த வேஷம் கூட பொருந்தாது. ஆனால் யாரும் m.g.r. ஆகிவிட முடியாது என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. m.g.r. என்பவர் வெறும் அரசியலுக்காகவோ சினிமாவுக்காகவோ இருந்தவர் அல்ல. ஒரு மனிதன் சமூகத்துக்கும் ஒரு மனிதன் ஏழைகளின் மீது எவ்வாறு அன்பு வைப்பது என்பதற்கும் உதாரணமாக வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் m.g.r. அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் பல நன்மைகள் ஏற்பட்டிருக்கலாம், சில தவறுகளும் செய்திருக்கலாம். ஆனால் அவருடைய ஆட்சி முறை எவ்வாறு இருந்தாலும் அதில் ஏழைகளுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் எவ்வாறு நன்மை பயக்க முடியும் என்பதையே தன் வாழ்க்கை குறிக்கோளாக வைத்து வாழ்ந்து வந்தார் புரட்சி தலைவர் m.g.r. அவர் எந்த துறையில் கை வைத்தாலும் அந்த துறையில் வெற்றி பெறும் வல்லமை படைத்தவர். அதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. தன்னுடைய அறிவை அதற்கு ஏற்றபடி வளர்த்து கொள்ளும் திறன் படைத்தவர். அறிவாளிகளை பக்கத்தில் வைத்திருப்பார், ஜால்ராக்களை முதலில் அடித்து ஒழித்து விடுவார். அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் மிகப்பெரிய பலம். யார் தமக்கு வந்து நல்லது சொல்கிறார்கள், யார் தமக்கு ஜால்ரா அடிக்கிறார்கள் என்பதை கரெக்டாக கண்டுபிடித்து விடுவார் புரட்சி தலைவர் m.g.r. அவர்கள். அதனால்தான் அவர் நல்லவர்களை மட்டுமே பக்கத்தில் வைத்துக் கொண்டு இத்தனை பெரிய ஒரு இடத்தை வந்து அடைந்திருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் பயனுற்றவர்கள்தான் அதிகம், பயனற்று போனவர்கள் மிக மிக குறைவு. அவர்கள் உண்மையானவர்களாக இருந்திருக்க மாட்டார்கள். இருந்திருந்தால் அவர்களுக்கு நன்மை பயக்கும் விஷயத்தையே புரட்சி தலைவர் m.g.r. இதுவரை செய்திருக்கிறார்.
புரட்சித் தலைவர் m.g.r. ஆரம்பித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட அவர் மறைவுக்கு பிறகு நாற்பது ஆண்டு காலமாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தன்னுடைய உயிரை இந்த தமிழ் மண்ணுக்காக தமிழர்களுக்காக கொடுத்து மெரினா கடற்கரையில் உறங்கிக் கொண்டிருக்கும் புரட்சித் தலைவர் m.g.r. நாற்பது வருடங்கள் கழித்தும் இத்தனை மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றும் நீங்கள் ரெட்டலை என்ற ஒரு கட்சி சின்னம், எம்ஜிஆரின் சின்னம், அந்த எம்ஜிஆரின் சின்னம், அந்த ரெட்டலை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள இருபது இருபத்தைந்து சதவீதம் மக்கள் வாக்களித்து விடுவார்கள். அதனுடைய தலைவர் சுப்பனாக இருக்கலாம், குப்பனாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எங்கே இரட்டை இலை இருக்கிறதோ அந்த இரட்டை இலை எம்ஜிஆரின் மறு உருவமாக பார்க்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எப்படி என்ன மாயம் என்று தெரியாது. இதற்கு முன்னர் எம்ஜிஆரோடு வாழ்ந்தவர்கள் மட்டும் எம்ஜிஆரை விரும்புவதில்லை. m.g.r. மறைந்த பிறகு எம்ஜிஆரினுடைய அடி அடிமட்ட தொண்டர்கள் எப்படிதான் அந்த m.g.r. எனும் அந்த வார்த்தையை அடுத்த தலைமுறைக்கு பாய்க்கிறார்கள் என்று தெரியாது. அவர்களும் m.g.r. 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 என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது கூட அரசியலில் வருபவர்கள் m.g.r. போல வருவேன் என்று சொல்லும் பொழுது மற்றவர்கள் எம்ஜிஆரை பற்றி தவறாக ஒரு வார்த்தை பேச முடியாது. பேசிவிட்டால் பேசியவனின் கதி அதோ கதிதான். வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகர்களும் அரசியல்வாதிகளும் இப்பொழுது கூட அவர்களை மற்றவர்கள் கண்டமேனிக்கு திட்டி விடுவார்கள், கண்டமேனிக்கு பேசி விடுவார்கள். ஆனால் என்றும் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி யார் ஒருவரும் தவறாக பேசிவிட முடியாது. பேசினால் அவர்களுடைய வாழ்க்கையே அஸ்தமனமாகிவிடும். ஆகவேதான் இன்றும் அனைவரும் m.g.r. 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 என்று m.g.r. புகழ் பாடுகிறார்கள். வாழ்க m.g.r., வளர்க புரட்சி தலைவர் m.g.r.